குடியரசுத் தலைவரின் கொடி அணிவகுப்பு தற்பொழுது நடைபெற இருக்கிறது. இந்தியாவில் சிறப்பாக பணியாற்றும் பாதுகாப்பு படைகளின் பிரிவுகள் மற்றும் காவல்துறையினருக்கு வழங்கப்படும் மிக உயரிய அங்கீகாரமான குடியரசுத் தலைவரின் கொடி நமது தமிழ்நாடு காவல்துறைக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஓராம் ஆண்டு இந்திய கடற்படைக்கு முதன் முதலாக வழங்கப்பட்ட இந்த அங்கீகாரம் கடற்படை மற்றும் விமானப்படை பிரிவுகளுக்கே பெரும்பாலும் வழங்கப்பட்டு வந்துள்ளது. தமிழ்நாடு காவல்துறையின் நூற்று அறுபது ஆண்டு கால சேவையை முன்னிட்டு தென்னிந்தியாவில் முதன் முதலாக தமிழ்நாடு காவல்துறைக்கு குடியரசுத் தலைவரின் கொடியானது முப்பத்து ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று சென்னையில் நடைபெற்ற கொடி வழங்கும் விழாவின் போது அப்போதைய மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் அவர்களால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தமிழ்நாடு காவல்துறைக்கு அர்ப்பணிக்கப்பட்டது.
சுதந்திர தின விழா நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம்.
We welcome the Honorable Deputy Chief Minister of Tamil Nadu, who has arrived to take part in the Independence Day celebrations.
The President's Colors, the highest honor conferred upon the Armed Forces of India in recognition of one hundred sixty years of meritorious service of the Tamil Nadu Police. This rare honor, the President's Colors insignia, was presented by the Honorable Vice President of India to the Honorable Chief Minister of Tamil Nadu. With dignity and pride, the insignia was then handed over to the Tamil Nadu Police as the Beagles of Honor played tribute to their timeless courage.
குடியரசுத் தலைவரின் கொடி அணிவகுப்பிற்கு அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்துமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவரும் இருக்கையில் அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு அரசின் சுதந்திர தின விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், அரசு உயர் அலுவலர்கள், பொதுமக்கள் என இங்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
We welcome the Honorable Judges of Madras High Court, the Deputy Chief Minister, Honorable Ministers, officials of government departments, respective representatives from various consulates, and the general public who are here to take part in the Independence Day celebrations.
அணிவகுப்பு குழுவினர் கம்பீரமாக அணிவகுத்து நிற்கின்றனர். எல்லாருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதியின் அடிப்படையில் திராவிட மாடல் ஆட்சியை சிறப்பாக நடத்தி வரும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சுதந்திர திருநாளில் கோட்டை கொத்தளத்திற்கு வருகை தர உள்ளார்கள். கோட்டையில் தீட்டப்படும் திட்டங்கள் கடைக்கோடி தமிழருக்கும் சென்று சேரும் வகையிலும் அனைவருக்குமான வளர்ச்சி என்ற அடிப்படையிலும் செயல்பட்டு வருகிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
The parade contingents stand tall, shoulder to shoulder, eyes forward, hearts brimming with pride. Each step, each salute is a reflection of Tamil Nadu's discipline and our unshakable love for this land. On this Independence Day, in a few moments, we will be honored to welcome our Honorable Chief Minister of Tamil Nadu, who is leading the Dravidian model of governance rooted in the principles of social justice, ensuring everything for everyone. The Honorable Chief Minister will soon arrive at the Fort Saint George. The developmental schemes launched from this historic fort are designed to reach every last Tamil citizen and are focused on inclusive growth for all.
எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் திண்ணியராகப் பெறின். எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள் என்ற வள்ளுவரின் வாக்குக்கு ஏற்ப செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதற்கு உதாரணமாக தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை ஒரு ட்ரில்லியன் டாலராக உயர்த்துவோம் என்று சூளுரைத்து திட்டங்களை தீட்டி அயராது உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இதன் பலனாக தற்போது தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி பதினொன்று புள்ளி இரண்டு சதவீதம் என இரட்டை இலக்கமாக உயர்ந்துள்ளது. இதன் மூலம் இந்தியாவிலேயே இரட்டை இலக்க வளர்ச்சி விகிதத்தை எட்டி காட்டியுள்ள ஒரே அரசு தமிழ்நாட்டின் திராவிட மாடல் அரசு என்பதை நிரூபித்து காட்டியுள்ளார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
Those who are